இன்றைக்கி பார்க்க போகிறது Chettinad chicken curry. வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இன்றைக்கி பார்க்க போகிறது Chettinad chicken curry. அது எப்படி செய்யணும்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல நம்ம சிக்கனை கழுவி நல்லா எடுத்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு கழுவி நல்லா எடுத்துக்கலாம். நம்ம கழுவி வச்சுக்க சிக்கனோட சிக்கன் மசாலா போட்டு நல்லா ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம மசாலா உப்பு எல்லாம் சேர்த்து போட்டு வச்சுருக்கிறதுனால நல்லா நல்லா ஊறிடும் கறி. அப்போ தான் நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடலாம். சிக்கன் நல்லா ஊறிக்கிட்டு இருக்கட்டும். அதுக்கு முன்னாடி நம்ம கிரேவி தேவையான மசாலாலாம் செட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கலாம் வாங்க. ஃபஸ்ட் நல்லா எண்ணெய் ஊற்றிக்கலாம், ஒரு 50 mlக்கு. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. அதுக்கு நம்ம தேவை பிரியாணியில் பட்டை கிராம்பு எல்லாம் போட்டுக்கிட்டு அது கூட நம்ம சோம்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். அது கூட வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா வெங்காயம் போட்டுக்கிட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க பாருங்க, இந்த மாதிரி நல்லா வெங்காயத்தை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா அந்த மாதிரி ரோஸ்ட் வர அளவுக்கு நல்லா அந்த மாதிரி ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தக்காளி வெங்காயம் அதெல்லாம் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அது கூட வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். தக்காளியை நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இந்த மாதிரி கிண்டி விட்டால் தான் நல்லா ஃப்ரை ஆகும். நம்ம அது கூட பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். கொத்தமிளகா சேர்த்து நல்லா இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிறோம். நல்லா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. இஞ்சி நல்லா அந்த மாதிரி பச்சை வாசனை போகிற அளவு நல்லா அந்த மாதிரி வதக்கி எடுத்துட்டு அது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டு அதை போட்டுக்கினா நல்லா ஒரு ஸ்ட்ரக்சர் கிடைக்கும் கிரேவிக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும். இதை நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டு அதே அது கூட நம்ம சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டு போட்டாச்சு. நம்ம இந்த மாதிரி பச்சை வாசம் போடுற அளவுக்கு நல்லா அந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா அந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டிங்கன்னா கீழே அடி பிடிக்காமல் இருக்கும். நம்ம இது கூட வெட்டி வச்சுருக்க புதினா மல்லி சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். இந்த மாதிரி போடும்போது நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். நம்ம இது கூட கலந்து பொடி 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். கிரேவி நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. நம்ம அது கூட சேர்த்து மிளகா பொடி, சிக்கன் கறி பொடி எல்லாத்தையும் போட்டு நல்லா அந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகா பொடி சேர்த்துக்கிட்டு நல்லா அந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணி விட்டுக்கலாம். பார்த்தீங்களா அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு.
நம்ம போட்ட மல்லிப்பொடி, மிளகா பொடி எல்லாமே நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. நீங்கள் பார்த்தாலே தெரியும், நல்லா மிளகாத்தோட நல்லா செட் ஆயிடுச்சு. நம்ம அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கனை போட்டு நல்லா ஒரு கிண்டி கிண்டி ஒரு 10 நிமிஷம் கழித்து இறக்கணும்னா சுவையான Chettinad chicken curry ready. நம்ம க்ளீன் பண்ணி வச்சுட்டா மிளகா பொடியெல்லாம் சேர்த்து வச்ச சிக்கனை போட்டு பிரட்டி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு. சிக்கன் கிரேவி பார்த்தீங்கன்னா அருமையாக வெந்துருச்சு. இதிலே பார்த்தாலே தெரியும், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. சிக்கன் நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி நல்லா கன்சிஸ்டன்சி இருக்கும்போது சூப்பராக இருக்கும். நீங்களே பாருங்கள், சூப்பராக இருக்குது. இன்றைக்கி நம்ம செஞ்ச செட்டிநாடு சிக்கன் கறி ரெடி.